இன்று நாம் பார்க்க இருப்பது தொழிலில் வெற்றி பெற. நெல்லை மாவட்டம் பாபநாசத்திலிருந்து உங்கள் அகிலன் அண்ணாதுரை. இன்று நாம் பார்க்க இருப்பது தொழிலில் வெற்றி பெறுவதற்கு ஒரு எளிய மந்திரம். அதாவது நிறைய பேர் நம்ம தொழில் செய்கிறோம், அதை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். சரி, திங்கட்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. திங்கட்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு தேங்காய் வாங்கி உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சாமி கும்பிடுவீங்களோ தாம்பளத்தில் பச்சரிசி பரப்பி அதில் தேங்காவை உடச்சி தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு திரி, பஞ்சு திரி, ரெட்டை திரியாக போடுங்க. சந்தனம் குங்குமம்லாம் வச்சு திரி போட்டுடுங்க. இப்போ திங்கக்கிழமை அப்படிங்கும்போது ராகு காலத்தில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி ஏற்றிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். அதில் முதல் வரி பாடலை முழுமையாக 18 முறை பாடுங்க. பாடி முடித்த உடனே ஒரு மணி நேரம் அந்த தீபத்தை எரிய விட்டு எரிந்து முடிந்தவுடன் அந்த பூஜைக்கு வச்சுருக்கீங்க இல்லையா, தேங்காய் தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, 2 பழம் வச்சு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ஒரு லட்டு வச்சு பண்ணலாம், ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விளக்க குளிர வச்சுட்டு அந்த 2 தேங்காவையும் அந்த 2 வாழைப்பழத்தையும் ஒரு தேங்காவை நல்லா திருகி நாட்டு சர்க்கரை கலந்து பசுவுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வாங்க. உங்கள் தொழிலில் எந்த விதமான தடையும் இல்லாமல் மிகப்பெரிய சாதனைகள் சாதிக்கலாம். இதை கரெக்டாக மட்டும் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். 100 மடங்கு வெற்றி கிடைக்கும். அப்புறம் தொழிலில் வெற்றி பெறதுக்கு இது முடியல சார், டைம் ஆகுது அப்படின்னா நல்லா பாருங்கள். நீங்கள் பிறந்த ஓரை எந்த ஓரைங்கிறத கவனிங்க. எந்த ஓரைனாலும் இருக்கலாம். 7 ஓரையில் ராகு எதை தவிர நீங்கள் எந்த ஓரைனாலும் பிறந்திருக்கலாம். அந்த ஓரநாதன் ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும், கேந்திரம் பெறணும், அப்புறம் கோணம் பெறணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஓரை தான் ரொம்ப முக்கியம். அந்த ஓரையில் டெய்லி ஓம் வசி வசி ஜெகத் வசி வசிய நம இந்த மந்திரத்தை அந்த ஓரையில் 108 முறை சொல்லுங்கள். இதுவும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய அமைப்பு. என்னுடைய நம்பர் 93 63 52 61 50. நன்றி, வணக்கம்.